தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள், நான் கோவிலுக்கு போகிறேன், உங்களுக்கு வரணும்னு இருந்தால் வாங்க, இல்லைனா வேண்டான்னு சொல்கிறாங்க. என்ன ராகினி இப்படியெல்லாம் பேசுகிற, நாங்கள் வரோன்னு சொன்னதும் சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ராகினியும் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. அப்போ ரெண்டு பேர் முகமூடியெல்லாம் போட்டுட்டு வந்து ராகினியை கிட்னாப் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. ராகினி, யாருடா நீங்கள், எதுக்காகடா என்ன கிட்னாப் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போகிறீங்க, ஒழுங்கு மரியாதையை எங்களை விடுங்கடான்னு சொல்லிட்டு பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோதையோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. ஒழுங்கு மரியாதை கட்ட அவுத்து விடுங்கிறது, இன்னைக்கு உன்னுடைய பிறந்த நாள், உன்னுடைய பிறந்த நாளுக்கு கிஃப்டாக என்ன தெரியுமான்னு சொல்லிட்டு கோதை மருத்துவமனைன்னு சொல்லிட்டு போர்டை கொடுக்குறாங்க. இதை பார்த்ததும் ராகினி சந்தோஷப்படுறாங்க. தமிழ் தான் இப்படி ஒரு ஐடியா பண்ணியிருக்கான், தமிழ் தான் உனக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணுன்றதுக்காக தமிழ் இதை பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு தமிழோட புராணத்தவே பாடுறாங்க. தமிழ் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ராகினி எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. என்னடா இது, இவங்களை இந்த குடும்பத்துக்கிட்ட இருந்து இவங்களை பிரிக்கணும்னு நினைச்சா இப்படியெல்லாம் நடக்குது, இந்த விஷயத்தை நம்ம அர்ஜுன் கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு அர்ஜுனை வர வைக்கிறாங்க. அர்ஜுனும் வந்து ரொம்பவே சந்தோஷமா வந்து கேக் கட்டிங் பண்ற மாதிரியெல்லாம் பண்ணி ரொம்பவே அழகா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இனியாவது ராகினி தமிழை பத்தி புரிஞ்சுப்பாங்களா இல்லையாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.